எனக்கு இப்ப எதுக்கு பாராட்டு விழா? நான் என்னத்தை சாதிச்சுட்டேன்னு இப்ப பாராட்டு விழா? அப்புறம் என்ன இங்க வந்த
அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்ய முடிந்த முதல்வரால் ஏன் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை ரத்து செய்ய முடியவில்லை என ஈரோடு தேர்தல் பரப்புரையில் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் Saattai DuraiMurugan ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
இடும்பானங்கார்த்தி ஒருத்தன் ட்வீட் போட்டிருக்கான். உங்க உடம்புல ஓடுவது பச்சை ரத்தமா இருந்தா, நீங்க உண்மையிலே கருணாநிதியின் வாரிசா இருந்தா, நீங்கள் உண்மையிலேயே இந்த நாட்டு மக்கள் மீது பற்றும் பாசமும் கொண்டிருந்தால் இந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாம ஈரோட்டுக்கு ஓட்டு கேட்டு வரக்கூடாது, வந்தால் தடுப்போம் என்று அபுபக்கர் தம்பி கொதித்து எழுந்திருக்கிறான். மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் ஈத்தா சீமானவர்கள் கேட்டார்கள் அரிட்டாப்பட்டி பற்றி. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நேசிக்கக்கூடிய எங்களுடைய ஐயா முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கிறோம், அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்தை தடுத்தது நான் தான். இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல ஸ்டேட் பேங்க்ல வந்து சந்தானத்துடைய மாமா மேனேஜர் இருப்பாரு, அவருக்கு பாராட்டு விழா நடத்துவாங்க. எனக்கு இப்ப எதுக்கு பாராட்டு விழா? நான் என்னத்தை சாதிச்சுட்டேன்னு இப்ப பாராட்டு விழா? அப்புறம் என்ன இங்க வந்த அப்படின்னு சந்தானம் கேட்பாரு. சந்தானம் கேட்டதை போய் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்து கேட்க முடியுமா? சீச்சி, நம்ம சீமான் தம்பி கட்டுக்கோப்பா பேசணும், கண்ணியமா பேசணும், நம்ம வேற ஒழுக்கமா பேசணும், அப்படி கேட்க முடியாது. ஏன்னா முதலமைச்சர். அப்புறம் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் பரந்தூர் விமான நிலையத்தை ரத்து பண்ணல? பக்கத்துல இருக்கிற பரந்தூருக்கு போக முடியாத உங்க வண்டி மதுரை போய் அரிட்டாப்பட்டிக்கு ஏன் போகுது? ஏன்னா உங்க பரந்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏகனாபுரம் பக்கத்துல உங்க சொந்தக்காரங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு. ஏர்போர்ட் வந்தா அங்க மால் கட்டலாம், சூப்பர் மார்க்கெட் கட்டலாம், ஹோட்டல் கட்டலாம், அங்க டாஸ் மார்க் கட்டலாம், அதுல நீங்க ஃபுல் மார்க் வாங்கி பாஸ் ஆகலாம். அதனால நீங்க ஏர்போர்ட்டை தடுக்கு. இதானே? இதை நான் சொல்லல, ஏகனாபுரத்துடைய போராட்ட குழுவை சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் சொல்றாரு, ஏகனாபுரத்து மக்கள் சொல்றான். அப்போ எல்லாம் உருட்டு. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உருட்டு, புரட்டு, திருட்டு, இதுதான் திராவிட வழக்கம். இப்ப எதுக்கு கதறாங்க? மொத்த கும்பலும் கதறுது. ஒரு கோடி பேருக்கு சுண்ணத்து பண்ணி விட்ட மாதிரி கதறாங்க. ஒரு கோடி பேருக்கு ஒரே நாள்ல சுண்ணத்து பண்ணிருக்காரு எங்க அண்ணன், சுண்ணத்து சிங்கம். ஒரே
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.